விழாவில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா அவர்களே, ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் IAS அவர்களே, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்துடைய மேலாண்மை இயக்குனர் திருமதி திவ்யதர்ஷினி IAS அவர்களே, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்துடைய செயல் இயக்குனரும் இந்த நிகழ்ச்சி உணவு திருவிழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற முழு காரணமாக இருந்த திருமதி ஸ்ரேயா சிங் IAS அவர்களே, கிருஷ்ணகிரி மாவட்ட சபரி முருகன் மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த சகோதரி அக்கா வளர்மதி அவர்களே, எனக்கு இங்கே மண்பாண்டத்தை நினைவு பரிசாக வழங்கிய நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த குடிகாலம்மன் மகளிர் சுய உதவிக் குழு உள்ளிட்ட அனைத்து மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த என் அருமை சகோதரிகளே, துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களே, சகோதரி நிவேதா ஜெசிகா அவர்களே, பகுதி செயலாளர் சுதாகர் உள்ளிட்ட கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர் சகோதரி ராஜேஸ்வரி ஸ்ரீதர் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில், வழிகாட்டுதலின் பேரில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பாக சென்னையில் கடந்த மாதம் டிசம்பர் 20லிருந்து 24 வரை 5 நாட்கள் நடத்தப்பட்ட உணவு திருவிழாவில் சிறப்பாக செயல்பட்ட மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த அருமை சகோதரிகளுக்கு பரிசுகளையும் சர்டிபிகேட்ஸ் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிப்பதில் நாங்கள் அனைவரும் பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த 2000 மகளிருக்கு ரூபாய் 15 கோடி அளவில் வங்கி கடன் இணைப்பையும் வழங்க இருக்கின்றோம். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அரசு துறைக்கும் மகளிர் சகோதரிகளுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னையில் நடைபெற்ற உணவு திருவிழாவில் கிட்டத்தட்ட 300 சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகள் பங்கேற்று உணவுப் பொருட்களை தயார் செய்து விற்பனை மேற்கொண்டீர்கள். சமையல் என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களை திருப்திப்படுத்துறதுக்கு நீண்ட வரிசையில பொதுமக்கள் நின்று உணவினை வாங்கி சென்று ருசித்ததை நாங்கள் அனைவரும் கண்கூடாக பார்த்தோம். மெரினாவில் வருகின்ற அந்த கடல் அலையை விட உணவு திருவிழாவுக்கு வருகின்ற மக்கள் தலையே அதிகமாக இருந்தது என்பதை சென்னை மக்கள் அனைவரும் பார்த்தார்கள்.
இங்கே நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார்கள், என்னை வந்து அழைக்கும் பொழுது, இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுக்கும் பொழுது நான் வருவேனான்னு தெரியல, சின்ன நிகழ்ச்சி அப்படின்னு. அதன் பிறகு நான் மட்டுமல்ல, நான் வந்தேன். அது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் சேகர்பாபு அவர்கள், அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள், நம்முடைய மேயர் அவர்கள் அத்தனை பேரும் வந்தாங்க, இந்த நிகழ்ச்சியை பெருசாக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் ஒன்னும் சொல்ல தவறிவிட்டார். நாங்க வர மட்டும் இல்லை சார், வந்து எல்லாத்துலயும் சாப்பிட்டோம். அவங்க அன்போடு கொடுத்தாங்க, நாங்க ஒவ்வொன்றத்தையும் ருசிச்சோம். அவ்வளவு சுவையாக இருந்தது. ஒவ்வொரு கடையிலையும் நாங்க நின்று அவங்க கிட்ட பேசி, உங்ககிட்ட எல்லாம் பேசி சமைச்சதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் போனோம். இதில் நான் வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை. 5 தினங்கள் மட்டுமே நடத்தப்பட்ட இந்த உணவு திருவிழாவுக்கு சுமார் 3.5 லட்சம் பேர் வருகை தந்து மொத்தம் 1,55,00,000 அளவிற்கு உணவுப் பொருட்களை வாங்கி சுவைத்திருக்கிறாங்க. பொதுமக்கள் அனைவரின் பாராட்டுதலையும் பெற்று மிகப்பெரிய அளவில் இந்த உணவு திருவிழா வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றி சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த உங்களுடைய உழைப்பிற்கும் தன்னம்பிக்கைக்கும் ஒற்றுமைக்கும் கிடைத்துள்ள ஒரு வெற்றி அங்கீகாரம். இந்த சாதனை உங்களால் மட்டுமே சாத்தியமானது. இங்கே எனக்கு முன் பேசிய சகோதரி, எனக்கு முன்னால் உரையாற்றிய நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் சபரி முருகன் சுய உதவி குழுவைச் சேர்ந்த சகோதரி வளர்மதி அவர்கள் பல தடைகளை தாண்டித்தான் கடந்து வந்துதான் இந்த பயணத்தை இங்கே அவர் விளக்கி கூறினார்கள். நடந்து முடிந்த உணவு திருவிழாவில் நோ ஆயில் நோ பாயில் என்ற கான்செப்டில் அவர் அமைத்திருந்த ஸ்டால் மூலம் 82,000 ரூபாய் விற்பனை செய்து மிகப்பெரிய ஒரு சாதனையை சாதித்துள்ளார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அக்கா வளர்மதி போன்றோர் அவருடைய குடும்பத்திற்கு மட்டும் ஆதாரமாக இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கே முன்னுதாரணமாக திகழ்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. அவர் மட்டுமல்ல, இங்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த சமுதாயத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உணவு திருவிழாவில் கலந்து கொண்ட கடலூர் மாவட்டம் சுயஜோதி மகளிர் குழுவானது நெல்லி ஊறல், அதாவது அமலா ஃபெர்மெண்டட் ஜூஸ் வகைகளை தயாரித்து இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி செய்யும் அளவிற்கு உயர்ந்துள்ளது என்பதை இங்கே நான் பெருமையோடு கூற விரும்புகின்றேன். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த உணவு திருவிழாவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சுவர்ண வராகி அம்மன் சுய உதவி குழு கலந்து கொண்டது. இந்த குழுவானது 2 வாரத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 3 இடங்களில் முட்டை மிட்டாய் கடைகளை தொடங்கியுள்ளது. அவருடைய தயாரிப்புக்கு நமது உணவு திருவிழாவிலும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தது. அந்த குழுவுக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் நமது உணவு திருவிழாவில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சுய உதவி குழுவினர், ஊட்டி ரோஸ் மகளிர் சுய உதவி குழுவினர் 5,37,000 ரூபாய் மதிப்பிலான மட்டன் பிரியாணி உணவுகளை விற்பனை செஞ்சு சாதனை படைச்சிருக்கிறாங்க. அந்த குழுவின் உறுப்பினருக்கும் நான் அனைவரும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். மகளிரை தொழில் முனைவோராக்கி அழகு பார்க்க வேண்டும் என்பதில் உறுதியுடன் செயல்படுகின்ற அரசு நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு. இந்த உணவு திருவிழாவின் மூலம் பல்லாயிரக்கணக்கான மகளிர் தொழில் முனைவோரை உருவாக்கியுள்ளது நம்முடைய அரசு. அதற்காகத்தான் இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில் ஏராளமான திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்தி வருகின்றது. மகளிர் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சியில் இந்திய அளவில் தமிழ்நாடு மிக மிக முக்கியமான இடத்தில் உள்ளது. அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு மகளிருக்கென்று பல்வேறு திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருகின்றோம். உதாரணத்துக்கு சில திட்டங்களை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். நம்முடைய அரசு பொறுப்பேற்றவுடன் நம்முடைய முதலமைச்சர்கிட்ட முதல் கையெழுத்தே மகளிருக்கான விடியல் பயண திட்டம், கட்டணமில்லா பேருந்து திட்டம் தான். ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட மாதம் 900 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதே போல பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், உயர்கல்வி படிக்கணும்னு கல்வி ஊக்கத்தொகையாக புதுமை பெண் திட்டம் 4 லட்சம் மாணவிகள் வருடந்தோறும் இதுல பயன்பட்டுக்கிட்டு வராங்க. அதே போல காலை உணவு திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்துல 20 லட்சம் குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் பயன்பட்டுக்கிட்டு வராங்க. இதற்கெல்லாம் மகுடம் போல கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாதமும் 1,16,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டங்கள் எல்லாம் மகளிருடைய முன்னேற்றத்திற்கு நம்முடைய அரசு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதற்கு இந்த திட்டங்களே ஒரு சின்ன சாட்சி. இங்கே கூட நம்முடைய 180 சுய உதவி குழுக்களை சேர்ந்த 2000க்கும் அதிகமான உறுப்பினர்களுக்கு ரூபாய் 15 கோடி அளவுக்கு வங்கி கடன் இணைப்புகளை வழங்க இருக்கின்றோம். இதெல்லாம் நான் எல்லாரும் எனக்கு நன்றி சொன்னாங்க, துறைக்கு நன்றி சொன்னாங்க. நாங்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த உணவு திருவிழா நடைபெறப் போகிறது என்று தெரிந்தவுடன் அவர் என்னை அழைத்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன ஏற்பாடு பண்ணிருக்கிறீங்க, எத்தனை நாள் நடத்துறீங்க, வந்திருக்கக்கூடிய அந்த தாய்மார்கள் சகோதரிகள்லாம் தங்குவதற்கு சரியான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா, அவங்களுக்கு உணவு வசதிகள் போக்குவரத்து வசதிகள்லாம் சரியா செய்யப்பட்டிருக்கிறதா, பத்திரிகையில விளம்பரம் கொடுத்திருக்கிறீங்க, அந்த அளவுக்கு இந்த உணவு திருவிழாவை ஒவ்வொரு நாளும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். எனவே அவருக்கும் இந்த நேரத்தில் இந்த உணவு திருவிழாவோட வெற்றிக்கு மிக மிக முக்கியமான காரணம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த உணவு திருவிழாவில் ஒரு சிறிய அசம்பாவிதம் கூட இல்லாமல் மிகுந்த கட்டுக்கோப்புடன் இந்த உணவு திருவிழா நடத்தப்பட்டு இருக்கின்றது. இதனை சிறப்பாக ஒருங்கிணைத்த நம்முடைய தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்க அலுவலர்கள், பங்கேற்ற சுய உதவி குழுவினருக்கு அத்தனை பேருக்கும் எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல மெரினாவில நாள் முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவல்துறையினருக்கும் 3.5 லட்சம் பேர் வந்து போனாலும் அந்த இடத்தை மிக தூய்மையாக சுத்தமாக பராமரித்த சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் இந்த உணவு திருவிழா இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றதற்கென்றால் அது மிக மிக முக்கிய காரணம் சென்னை மக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தடுத்த ஆண்டுகள்ல உணவு திருவிழாவை இன்னும் பெரிதாக, இன்னும் அதிக கடைகளோடு, இன்னும் பிரம்மாண்டமாக நடத்திட அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கப்படும் என்பதையும் இங்கே மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல குழுவினை சேர்ந்தவங்க அனைவருடைய வெற்றி பயணம் ஒவ்வொரு ஆண்டும் தொடரட்டும். உங்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் என்றென்றைக்கும் துணை நிற்பார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வெற்றி விழாவில் விழாப்பேருரை ஆற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை.